ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் எடுக்க போயிருந்தோம். ஸோ டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் பண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்கு அக்கா ஊருக்கு போகிறாங்கன்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வந்து ஊருக்கு போகிறாங்க, நேபாளுக்கு போகிறாங்க. இங்கேருந்து கோயில்பட்டியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை மதுரையிலேருந்து இல்லை, கோயில்பட்டியிலேருந்து ஆக்ரா ஆக்ரா வரைக்கும் டே ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டோம். ரெண்டு பேர் போகிறாங்க, அக்கா இன்னொருத்தவங்க ஒரு லேடி, ரெண்டு பேர் போகிறாங்க. அதுக்கான டிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க பார்க்கலாம். அதே ட்ரெயின் தான் ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறள் எக்ஸ்பிரஸ் தான் பாருங்கள். கோயில்பட்டியிலேருந்து கிளம்புது, ஆக்ரா காண்ட் வந்து இறங்குது. ஐ மீன் அக்காவும் இன்னொருத்தவங்க வந்து இறங்குறாங்க. அதே அதே டிக்கெட் தான். மேலே அப்பர் அப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சீட்டு கிடச்சிருக்கு. இது வந்து அவங்க ரெண்டு பேரோட பேர். ஸோ நாங்கள் வந்து போன தடவை நாங்களும் இருபதாம் தேதி தான் போயிருந்தோம். இதே ட்ரெயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் வந்து மதுரையிலேருந்து ஏறியிருந்தோம் ட்ரெயின். அக்கா வந்து இந்த தடவை வந்து கோயில்பட்டி. நீங்கள் வேணால் இந்த ட்ரெயின் வேணால் போகலாம் ஈஸியாக. கோயில்பட்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு பதினொன்று பத்துக்கு வந்து கிளம்புது. இருபதாம் தேதி பதினொன்று பத்துக்கு வந்து கிளம்புது. இந்த ட்ரெயின் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக கன்னியாகுமரியிலேருந்து தான் வரும். கன்னியாகுமரி டு டெல்லி போகிற ட்ரெயின் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பதினோரு பத் பதினொன்று பத்துக்கு வந்து கரெக்டாக கோயில்பட்டியிலேருந்து அக்கா ட்ரெயின் ஏறுறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெயினோட டீட்டெயில்ஸ். அடுத்த மாதம் இருபதாம் தேதி போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஃபைவ் தேர்ட்டி ஈவினிங்கே வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் ரெடி ஆயாச்சு. இந்த டிக்கெட் வந்து இங்கே தான் வைக்க போகிறோம், அங்கே கொண்டு போகல. ஏன்னா அக்கா இங்கேருந்து வந்து தான் கோயில்பட்டி போகிறாங்க. அதனால் வந்து நெக்ஸ்ட் மந்த் திரும்ப இங்கே தானே வரணும். அதனால் இந்த டிக்கெட் வந்து இங்கேயே வைக்கிறோம். உங்களுக்கு வந்து train details train ticket details காமிக்கிறதுக்காக வந்து இந்த டிக்கெட் காமிச்சேன். So ticket confirm friends. Next month அக்கா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அக்கா என்னோடய வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ம் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நிறையா குப்பை வந்து சேர்ந்துருந்துச்சு. காலையில் நான் போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் குப்பை. அதனால் வந்து அங்கே ரோட்டு சைடில் வந்து குப்பை போடுற இடம் இருந்துச்சு, அங்கே தூக்கி போட்டுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் ஏறிட்டோம். அடுத்த மாதம் அக்கா பதி பத்தொம்போதாந்தேதி வராங்க, இருபதாந்தேதி கிளம்புறாங்க. ஓரளவு வந்து பர்ச்சேசிங் பண்ணுறது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக என்னால் கொண்டு போக முடியாது. ஒரு சில திங்ஸ் தான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. அதனால் அக்கா வந்ததுக்கப்புறம் தான் ஷாப்பிங்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் வந்து பெரிய சர்ச்சு பாருங்கள். ஃபேமிலியோட போனால் திங்ஸ்லாம் மாறி மாறி கூட தூக்கிட்டு போகலாம். பட் அக்கா மட்டும்தான் போகிறாங்க. அக்கா இன்னொரு லேடி ரெண்டு பேர் மட்டும்தான் போகிறாங்க. அதனால் வந்து தேவையான திங்ஸ் மட்டும்தான் ஷாப்பிங் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அக்கா வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஷாப்பிங்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலாக அந்த ட்ரெயின் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கன்னியாகுமரியிலேருந்து வரும். கன்னியாகுமரியிலேருந்து கோயில்பட்டி வழியாக மதுரை அந்த மாதிரி போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் மதுரை வேண்டாம், நீங்கள் வந்து கிட்ட கோயில்பட்டியிலேருந்தே போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அதனால் ஓகே கோயில்பட்டியிலேருந்தே டிக்கெட் எடு அப்படின்னு சொல்லிட்டாங்க அக்கா. நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா. இனிமேட்டுக்கு ரேராக தான் சுற்றி பார்க்க முடியும். Monthly once Ramnad Thoothukudi travel அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கேயுமே போக முடியாது. ரிசர்வ் நல்லா நடக்கிற வரைக்கும் எங்கேயுமே போகிறது வந்து ரொம்ப ரேர் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு போய் சேர்ந்த உடனே ஹோட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போயுமே சாப்பிடுவோம். வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனால் வீட்டுக்கு கூட போகாமல் ஹோட்டல்லே வந்து டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். சில டைம் வந்து ரிசப்க்கு வந்து ஹோட்டல்லே விட் ஊட்டி விட்ருவோம். இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஊட்டுவேன். நாங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹோட்டலுக்கு தான் வருவோம். ஏன்னா இது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்குது. ஸோ ரேட்டும் கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் வந்து அடிக்கடி நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு தான் வருவோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரிஷப் வந்து மொபைல் கொடுத்தா சமத்தா உட்காந்து மொபைல் பார்த்துட்ருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஒரே ஆட்டம்தான். அதனால் கொஞ்சம் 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 கொஞ்ச நேரம் வந்து மொபைல் கொடுப்போம் கையில். அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டி விட்டோன்னா சமத்தாக சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணுறது, நெக்ஸ்ட் வீடியோ வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அது வந்து எப்படி கட் பண்ணுறது, ஸ்கிப் பண்ணுறது, அது எல்லாமே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே ஓ ரெண்டு வயசு கூட ஆகலை, அதுக்குள்ளே எல்லாமே தெரியுது. டின்னர் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே உக்காந்தாச்சு. ரிஷப் வந்து சேட்டை பண்ணிட்டு இருந்தான், ஒரே சேட்டை. அந்த சிந்தூர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த டப்பாவை எடுத்து எல்லாம் ஊற்றி என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு திங்ஸ் வாங்கினா அது வந்து விடவே மாட்டான் ரிஷப். இங்கே பாருங்க, பொட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன அலப்பறை பண்ணுறான்னு பாருங்க, ஒரே சேட்டை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இந்தாடா வண்டி ஓட்டுறா அப்படின்ட்டு வண்டி கையில் கொடுத்தாங்க, நடவண்டி. செம்ம சேட்டை ஃப்ரெண்ட்ஸ், சேட்டை நான் சேட்டை, செம்ம சேட்டை பண்ணுறான். எப்போ பார்த்தாலும் என்னோடய ஹேண்ட்பேக் வந்து ஓப்பன் பண்ணித்தாங்க ஓப்பன் பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் இருக்கிறது பவுட்ரு பொட்டு எல்லாமே கீ வெளில தூக்கி போட்டு விளாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சேட்டை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வண்டி கொடுத்தாரு, இந்தாடா வண்டி ஓட்டுடா அப்படின்ட்டு வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். இப்போலாம் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். இனிமே தான் பத்திரமா பார்த்துக்கணும் ரிஷப்பை. கரெக்டாக மொட்டை அடிக்கும்போது வந்து நடக்க ஆரம்பிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கவலையாக இருக்குது. என்னோடய ஃபஸ்ட்டு பேபி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டான், நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். பட் ரிஷப் வந்து எயிட்டீன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கவே ஆரம்பிச்சிருக்கான். இன்னும் பேசவே இல்லை. அது எப்போ பேச போகிறான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழித்து வந்து இடியாப்பம் வந்தாங்க. இப்போல்லாம் டெய்லியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு டே, இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு டேவே வந்து நான் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ரிஷப் டேடியை வாங்கிட்டு வந்தார். ஆனால் அவர் வந்து சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா. நான் தான் சாப்பிட்டேன். நானும் அதுக்கப்புறம் ரிஷப் ரெண்டு பேர் தான் சாப்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிஷப் டேடி வந்து இடியா இடியாப்பம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இடியாப்பம் நான் சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடியும் சாப்பிட்டுருக்க சாப்பிட்ருக்காரு. இப்போது செகண்ட் டைம் வந்து ரிஷப் டேடி சாப்பிட போகிறாரு. இங்கே பாருங்கள், எல்லாம் விழுந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பம் பாருங்கள், சீனி போட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீனி சீனி கூட சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக சூப்பராக இருக்குது. நைட்டுக்கு ரிஷப்க்கு டின்னர் இதே கொடுக்கலாமா அப்படின்ட்டு இருக்காரு. ரேட் என்னன்னு கேட்கலாம் இருங்க.
ஆ, இடியாப்பம் எவ்வளோ ரேட்டு?
முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபா. எத்தனை?
ஆறு.
ஆறா? சரி, சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு நல்லா தெரியாதா?
நல்லா தெரியாதாவா? சீனி கூட நல்லாயிருக்கும். ரிஷப்க்கு இதே கொடுக்கலாமா நைட்டு?
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
ம், சரி, மூணு நம்ம சாப்பிட்லாம், மூணு ரிஷப்க்கு வைக்கலாம்.
மூணு வேண்டாம் வேண்டாம். ஆ, மூணு.
இடியாப்பம் போயிட்டாரா? ரேராக தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அடிக்கடி வர மாட்டாங்க, ரேராக. இன்றைக்கி தான் ரிஷப் டேடி வந்து ஃபோர்ஸ் பண்ணி வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சீனி கூட நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இட்லி சைஸ்க்கு இடியாப்பம் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் தோசை அளவுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரிஷப்க்கு டின்னர் இன்றைக்கி தான். ஹோட்டல்லேருந்து சாம்பார் வாங்கிட்டு வரேன், இடியாப்பம் ஓட்டி விடு அப்படிங்கிறாரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு டின்னர் ரிஷப்க்கு. பாருங்கள் ரிஷப், ரிஷப் ஓடி வா ஓடி வா ரிஷப், நடந்து வா நடந்து வா நடந்து வா. ம், very good very good very good very good very good very good very good. விழுந்துடாத விழுந்துடாத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like comment share and subscribe பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வந்து வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் மழை வராது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதே மாதிரி தான் கிளைமேட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ப்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.